Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவிற்கு தட்சணை கொடுக்க மனம் இல்லை என்று கலங்குகிறாயா? என் அன்பு குழந்தையே, நீ அனுதினமும் எனக்கு தட்சணையை கொடுத்து கொண்டு தானே இருக்கிறாய். நம்பிக்கை, பொறுமை என்னும் இரு தட்சணையை பற்றி நான் பேசவில்லை. அது நீ கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நானே எடுத்துக்கொள்வேன். அது நான் உனக்கு கொடுக்க நம்பிக்கை நாணயங்கள். ஆனால் நீ எனக்கு தினமும் தட்சணையை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாய். என் மனதில் இருக்கும் க காணிக்கை இது. உன் விழிகள் நம்பிக்கையோடு கொடுத்த இந்த கண்ணீருக்கு இணையாக பிரச்சனை ஒன்று இருக்கிறதா? இதில் எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. என்னிடம் உன்னை பரிபூர்ணமாக ஒப்படைத்த சமர்ப்பணம் இது. என் மேல் நீ வைத்திருக்கின்ற அன்பின் அடையாளம் இது. உன் பக்தியின் வெளிப்பாடு இது. உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும் என்று நான் எப்பொழுதாவது கேட்டிருக்கின்றேனா? பக்தி வேண்டும் என்று தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். பக்திக்கு நம்பிக்கை தான் தேவை. நம்பிக்கையோடு என் முன் அமர்ந்து ஒரு இலையை போடு, இல்லை என்றால் ஒரு புஷ்பத்தை போடு, அதுவும் இல்லை என்றால் ஒரு துளி கண்ணீர் போதும். அல்லது அல்லது உன் மனம் உருகி நீ விடும் ஒரு துளி கண்ணீர் போதும். உன் பக்தியில் நானும் உன்னிடம் ஐக்கியமாக்கி விடுவேன். உன் பிரசாதம் எதுவாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன். பக்தியோடு வைக்கப்படும் பிரசாதத்தை விட பக்தனுடைய உண்மையான பக்தியே மென்மையானது. நீ அனுதினமும் எனக்கு உண்மையாக தரும் உன் கண்ணீரை நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? உன் கண்ணீரை நான் ஒரு துளி கூட வீணாக்குவதில்லை. எல்லாம் என் சிலைக்குள் வைத்திருக்கின்றேன். நீ மனம் நொந்து மனம் உருகிவிட்ட ஒவ்வொரு கண்ணீரும் உனக்கு ஆயிரம் மடங்கு பலன்களாகவே வந்து சேரும். உன் கண்ணீரின் மதிப்பை நீ அறிந்திருக்கிறாயோ இல்லையோ, நான் அறிந்திருக்கின்றேன். எனவே நீ அழுததெல்லாம் போதும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். அதற்கு நான் உதவி புரிகிறேன். அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.